வெடிக்க செய்த
கலவரங்களை தூண்டிவிட்டு அப்பாவி மக்கள் பதிமூணு பேரை படுகொலை செய்ய படுகொலை செய்ய தூண்டியது யார்?
கலவரங்களை தூண்டிவிட்டு அப்பாவி மக்கள் பதிமூணு பேரை படுகொலை செய்ய படுகொலை செய்ய
தூண்டியது யார்?
தூண்டியது யார்? தூண்டியது யார்?
நீதி அரசர் அருணா ஜெகதீசன்
நீதி அரசர் அருணா ஜெகதீசன்
விசாரணை கமிஷன் அறிக்கையை
விசாரணை கமிஷன் அறிக்கையை
வெளியிடுவதற்கு தாமதமே.
வெளியிடுவதற்கு தாமதமே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
சுட்டது யார்? சுட்டது யார்?
சுட்டது யார்? சுட்டது யார்?
சுட சொன்னது யார்? சுட சொன்னது யார்?
சுட சொன்னது யார்? சுட சொன்னது யார்?
யாரால் சுடப்பட்டார்கள்?
யாரால் சுடப்பட்டார்கள்?
யார்? எங்களுக்கு எழுகிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் அமைதியான முறையில் பேரணியாக சென்ற பொதுமக்கள் மீது கலவரத்தை தூண்டுவதற்கு யாராவது காரணமாக இருக்கிறார்களா? அல்லது ஸ்டெர்லைட்டை மூடுவதற்கு மாற்று துணை நிறுவனங்கள் ஏதாவது சதி செய்தார்களா? அல்லது ஏதாவது அமைப்பு சதி செய்து கூட்டத்தை கலைத்து இதோடு ஸ்டெர்லைட்டுக்கு மூடு விழா காண்பதற்கு இந்த அமைதியான போராட்டத்தை பயன்படுத்தினார்களா? இதையெல்லாம் கேள்வியாக ஏழு வருடங்கள் தாமதிக்கப்பட்டிருக்கிறது. துப்பாக்கி சூட்டிற்கு பலியான எமது சகோதர சகோதரி ரத்தம் இந்த மண்ணில் சிந்தப்பட்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம் என்பதை தமிழக அரசு உடனடியாக சொல்ல வேண்டும். எங்களுக்கு எழு- எழுகிற கேள்வி எல்லாம் அமைதியான முறையில் சென்ற இந்த போராட்டம் வன்முறை வெடிப்பதற்கு யார் காரணம்? நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ஏதாவது அமைப்பு இருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டும். ஏதாவது அரசியல் கட்சி தலையீடு இருந்தாலும் சொல்ல வேண்டும். இதற்கு காரணம் தெரியாமல் நாங்கள் ஏழு வருடமாக இதே சிந்தனை இருந்து கொண்டிருக்கிறோம். வருங்காலங்கள் தமிழக அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் பின்விளை சந்திக்க நேரிடும். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தமிழக அரசு பொங்கி பொங்கி எழுந்தீர்கள். ஆனால் ஆளுங்கட்சியாக வந்தவுடன் இந்த அருணாச்சல அறிக்கையை நீங்கள் தாமதப்படுத்தியிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, இருபத்தி ஏழாம் தேதி கரூரிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த விஜய் பரப்புரை மாநாட்டில் நாற்பதற்கும் அதிகமான பொதுமக்கள் மூச்சு திணறி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொல்லப்படுவதற்கு காரணம் என்ன? தமிழக அரசு சரியான முறையில் இடத்தை தேர்வு செய்து ஒதுக்கி இருந்திருந்தால் இந்த கொலைகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்காது. ஆனால் தமிழக அரசு இதை வேடிக்கை பார்த்து விட்டது. அது மட்டுமல்ல, கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது இருபது முப்பது ஆம்புலன்ஸ்கள் அந்த பேரணிக்குள்ளே அந்த கூட்டத்துக்குள்ளே சொல்ல செல்ல வேண்டிய காரணம் என்ன? இதையெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. ஏன் இந்த கேள்வி எழுப்புறேன்னு சொன்னால், அம்மா அருணாச்சல அறிக்கை அவர்களை தான் ஒரு நபர் கமிஷனாக இந்த கூட்டத்திற்கும் நியமித்துள்ளார்கள் தமிழக அரசு. ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கும் அம்மா அருணாச்சல அறிக்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அம்மா அருணாச்சல அறிக்கை ஏற்கனவே ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு கொடுத்த அந்த அறிக்கை இதுவரை தமிழ்நாடு அரசு வெளியிடவில்லை. அதுபோக தற்பொழுது கரூர் சம்பவத்திற்கும் அருணாச்சல அறிக்கையை கேட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த அறிக்கை என்ன சொல்ல சொல்ல காத்திருக்கிறது, என்ன செய்ய காத்திருக்கிறது? இந்த அறிக்கை யாருக்கான அறிக்கையாக இதுவரை தாமதப்பட்டிருக்கிறது? ஆகையால் தமிழ்நாடு அரசு உடனடியாக அம்மா அருணாச்சல அறிக்கையை இரண்டாயிரத்தி பதினாறு நடந்த இந்த அமைதி போராட்டத்தை குலைத்தது என்பதை தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல.